வணக்கம். செல்வகுமாரின் அமெரிக்காவை, குறிப்பாக அமெரிக்காவின் தலைநகர் வாஷிங்டன் டிசி மற்றும் நியூயார்க், வெர்ஜீனியா உள்ளிட்ட அட்லாண்டிக் பெருங்கடல் கடலோர அமெரிக்காவின் கிழக்கு கரையோரத்தை மிரட்டக்கூடிய புயல், சூப்பர் புயல், காற்று வெள்ள பாதிப்பு முன்னெச்சரிக்கை. இதுவரை எந்த ஊடகமும் தொடங்கலை பேசுபொருளை. இது வரக்கூடிய ஆகஸ்ட் 15லிருந்து 25 வரைக்கும் இதான் பேசுபொருளாக இருக்கும் உலகத்தில். குறிப்பாக ஏன் இந்த உலகத்தில் பேசுபொருளாக இருக்குன்னா, வாஷிங்டன் இதில் இருக்குது, நியூயார்க் இருக்குது, குறிப்பாக அமெரிக்கா இருக்குது. ஆக அமெரிக்காவே அச்சுறுத்தக்கூடிய ஒரு புயல்னாலே உலகம் பேசும். பேசி முடிஞ்சு கரை கடந்த பிறகு சேதத்தை ஒரு வாரம் பேசும். வெள்ள சேதம் தான் அதிகமாக இருக்கும். குறிப்பாக அமெரிக்காவோட வெர்ஜீனியா, நியூயார்க், வாஷிங்டன் உட்பட, அதாவது வரக்கூடிய 2025 ஆகஸ்ட் 14ஆம் தேதி வியாழக்கிழமை வாக்கில் அட்லாண்டிக் பெருங்கடலோட கரிபியன் தீவு பகுதி, அதாவது எங்கன்னா தென் அமெரிக்கா வட அமெரிக்கா இடைப்பட்ட அந்த தீவு பகுதிகளில் உருவாகி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி வரக்கூடிய 15ஆம் தேதி வாக்கில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகி, 16ஆம் தேதி வாக்கில் ஒரு புயலாகி, 17ஆம் தேதி வாக்கில் 17 தேதி, அதாவது வரக்கூடிய சரியாக இன்னும் ஒரு வாரம் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் 17 புயலாகி அது டொமினிக்கன் ரிபப்ளிக்கை நெருங்கும். அந்த புயலானது அந்த டொமினிக்கன் ரிபப்ளிக்கும் மழை பொழிவை கொடுத்து கொண்டே தொடர்ந்து அதன் சுற்றுவட்டார அனைத்து தீவு நாடுகளுக்கும் நிறைய காற்று பாதிப்பையும் மழை பாதிப்பையும் கொடுத்து கொண்டே அமெரிக்காவின் தென்கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து தீவு நாடுகளுக்கும் அங்கே இருக்கக்கூடிய நாசா உட்பட பகாமா உட்பட கியூபாவை ஒட்டி நகர்ந்து, கியூபாவுக்கு பாதிப்பு இருக்காது இது வரைக்கும் பார்க்கும் வரைக்கும். கியூபாவுக்கு நெருக்கமாக நகரலாம், இல்லைன்னா கியூபாவுக்கு சற்று அப்பால் நகரலாம். மியாமி முதல், அதாவது புளோரிடாவோட மியாமி முதல், மியாமி எப்போ நெருங்கும்னா 19ஆம் தேதி நெருங்கலாம். மியாமி முதல் அமெரிக்க மாகாணமாம் புளோரிடா மாகாணத்தின் மியாமி, பாம்பே மற்றும் அதன் கடலோரம் வழியாக மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே நெருங்கி வரக்கூடிய 20ஆம் தேதி மிக நெருங்கி 21ஆம் தேதி வாக்கிலே அது வெர்ஜீனியா பீச் அருகே கரை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடுமையான ஒரு வெள்ள பாதிப்பை அமெரிக்காவோட South Carolina, North Carolina, Virginia மற்றும் நியூ ஜெர்சி மற்றும் ஒட்டுமொத்த பென்சில்வேனியா வரைக்கும், நியூயார்க் வரைக்கும், New York, New Jersey, Atlantic City, Washington DC மற்றும் வெர்ஜீனியா, வெர்ஜீனியா பீச், வெர்ஜீனியா மாகாணம், நார்த் கரோலினா, சவுத் கரோலினாலாம் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மழைப்பொழிவாக கொடுக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதிக பாதிப்பு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெர்ஜீனியா பீச், அதுக்கு தெற்க இருக்கக்கூடிய ஓக்ரகோக், அதாவது வெர்ஜீனியா பீச்சுக்கு தெற்கு புறம் கரை கடந்து வெர்ஜீனியா பீச் வழியாக அது வாஷிங்டன் டிசிக்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு, அட்லாண்டிக் சிட்டி நியூயார்க்குக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு அப்படியே கனடா எல்லையோரம் அதை அமெரிக்காவோட பகுதிக்கு நகரப்போகுது. தொடர்ந்து அது அப்படியே கிரீன்லாந்து வரைக்கும் போகும். ஆனால் தொடர்ந்து அது தீவிரம் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே போகும். 25 தேதி வரைக்கும் அது உயிர் இருக்கும். 17லேருந்து 25 வரைக்கும், 15ஆம் தேதியே உருவாகிடும். பட் 25ஆம் தேதி வரைக்கும் 10 நாட்கள் வாழக்கூடிய ஒரு புயலாக அது இருக்கும். குறிப்பாக இது புளோரிடா தொடங்கி நியூயார்க் வரைக்கும், மியாமி தொடங்கி நியூயார்க் வரைக்கும் அச்சுறுத்தலை கொடுக்கும். வெர்ஜீனியா பீச் கடும் வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தும் நியூயார்க்குக்கும். ஆகவே அமெரிக்காவை அச்சுறுத்தக்கூடிய உலக பேசுபொருளாகக்கூடிய தமிழ் ஊடகங்கள் உட்பட உலக ஊடகங்கள் அனைத்துமே பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க, உலக ஊடகம் அனைத்துமே இதை பேசுபொருளாக்கி கரை கடந்த பிறகுதான் ரொம்ப நாள் பேசுபொருளாகி இருக்கும். ஏன்னா நிறைய வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தும். ஆகவே அந்த அளவிற்கு அமெரிக்க புயல் செயல்பட போகிறது. தொடர்ந்து அமெரிக்காவிற்கு அடுத்தடுத்த நிகழ்வு இந்த ஆண்டு காத்திருக்கு. வெப்பம் உயர்ந்திருக்கு. இந்த ஒரு புயல் தான் முதல் புயலாக இருக்கும். இந்த அமெரிக்காவோட இந்த கரிபியன் தீவு கடற்பகுதிகளுக்கும் மெக்சிகோ வளைகுடாவிற்கும் அப்புறம் ஒட்டுமொத்த அட்லாண்டிக் பெருங்கடல் கடலோரம் புளோரிடாவிலிருந்து நியூயார்க் வரைக்கும் வாஷிங்டனை பேசுபொருளாக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்த நிகழ்வுகள் காத்திருக்கிறது. கடல் வெப்பம் கடுமையாக உயர்ந்திருக்கிற காரணத்தினாலே ஏற்கனவே வட அமெரிக்கா பகுதியில் பார்த்தீங்கன்னா கோடை மழை அதிகமாக கொடுத்துருக்கு. அப்போது கண்டிப்பாக இந்த மழைக்காலம் நிறைய ஒரு நிகழ்வின் காலமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதை தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். வானிலை அறிந்து திட்டமிடுங்கள். கண்டிப்பாக வரக்கூடிய 15ஆம் தேதிக்கு மேல் உலக ஊடகங்கள் பேசுபொருளாகும். நினைவில் கொள்ளுங்கள். அப்பொழுது முன்னெச்சரிக்கை எடுக்க தயாராகி கொள்ளுங்கள். குறிப்பாக உலக தமிழர்கள், அமெரிக்க வாழ் தமிழர்கள் ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். நன்றி.